Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில நம்ம தென் மாவட்டங்கள்ல வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகிறது, அதற்கு தேவையான முன்னேற்பாடுகள் என்ன என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இயல்பாவே ஒரு பெயர் என்னன்னா தென்மேற்கு பருவமழை காலமா இருக்கட்டும் அல்லது வடகிழக்கு பருவமழை காலமா இருக்கட்டும், டெல்டா வெதர்மேனுக்கு ஹேமச்சந்தருக்கு தென் மாவட்டங்கள்ல பிடிக்கவே பிடிக்காது, தென் மாவட்டங்களுக்கு மழையே சொல்ல மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ஸை நான் தொடர்ச்சியா பார்த்துட்டு தான் இருக்கேன். உண்மையை சொல்லணும்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தென் மாவட்டத்துக்கும் நான் தொடர்ந்து அறிக்கைகள் கொடுத்துட்டு தான் இருக்கேன். தென் மாவட்டத்துல மழை பெய்தாலும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். அதே சமயத்துல இருக்கக்கூடிய வானிலை காரணிகளை வச்சுதான் நான் வானிலை அறிக்கை கொடுக்க முடியும். அப்படி பார்க்கும் பட்சத்துல இந்த ஆண்டு நம்ம கடந்த ஆண்டுகள்ல 2022ஆம் ஆண்டு இயல்புக்கு குறைவான மழை சொல்லியிருந்தோம். தென் மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழை தான் பதிவாயிருந்துச்சு. 24ஆம் ஆண்டும் பாதிக்காத மழைன்னு சொல்லியிருந்தோம். புயல் கரையை கடக்காதுன்னு சொல்லியிருந்தோம். புயல் பாதிப்பும் ஏற்படல, பாதிக்கும் மழையும் ஏற்படல, ஓரளவுக்கு நல்ல மழைப்பொழிவு இருந்துச்சு. இந்த 2025ஆம் ஆண்டும் தென் மாவட்டங்கள் முழுதுமே நல்ல மழைப்பொழிவு இருக்கும். நீர்நிலைகள்ல நல்ல நீர் இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல 2023ஆம் ஆண்டு போல ஒரு பெருமழை, பெருவெள்ளம் அது போன்ற பாதிப்பு இருக்காதுன்னு தான் குறிப்பிடுறோமோ தவிர தென் மாவட்டங்கள்ல மழை இருக்காதுன்னு குறிப்பிடல. இன்னும் சொல்ல போனா குறிப்பிட்டு அந்த எதிர்மறை நெகட்டிவ் ஐஓடி வலுவா இருந்தால் கூட நவம்பர் மாதத்துல அது வலுவிழக்கும் போது தென் மாவட்டங்களுக்கு சாதகமாக அமையும். புயல்கள், புயல் சின்னங்கள், தாழ்வு மண்டலங்கள் டெல்டா வட தமிழகம் நோக்கி நகர்ந்தாலும் தாழ்வு பகுதி காற்று சுழற்சி தென் மாவட்டங்கள் நோக்கி நகரும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கோம். இதுல இருந்து நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நான் தென் மாவட்டத்துக்கு மழை பெய்யாதுன்னு சொல்லல, தென் மாவட்டத்துக்கும் மழை பெய்யும், ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த ஆண்டு மழை நல்லா இருக்கும், நல்லா பதிவாகும் அப்படிங்கிறது தான் எனது கருத்து. இப்ப தென் மாவட்ட மக்கள் என்ன மாதிரியான முன்னேற்பாடுகளை எடுக்கணும் பருவமழைக்கு? இப்ப மீண்டும் இதை குறிப்பிடுறது என்னன்னா, இந்த ஆண்டு தென் மாவட்டங்களுக்கு புயல் எச்சரிக்கை இல்லை, புயல் பாதிப்பு இல்லை, புயலின் தாக்கம் இல்லை, பெருவெள்ளத்திற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ இது ஒரு நல்ல செய்தி தான் தென் மாவட்டத்துக்கு. இதை வந்து மக்கள் வந்து ஒரு நிம்மதியுடன் இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம், ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அதே சமயத்துல பருவமழையில நல்ல மழைப்பொழிவு இருக்கு. நிறைய நாட்கள் மழைப்பொழிவு குறைந்த நாட்களாகவோ குறுகிய நேரத்துல பரவலான மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய வகையிலும் தென் மாவட்டங்கள்ல இருக்கும். பனிப்பொழிவின் தாக்கமும் இருக்கும். ஒட்டுமொத்தமா தென் மாவட்டத்துக்கு நல்ல மழைப்பொழிவும் இருக்கும். குறிப்பா அக்டோபர் மாதத்துல முதல் 2-3 வாரங்கள்ல அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் 20ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல பரவலாக பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், மாலை இரவு நேரத்துல வெப்பச்சலன இடிமலையும் தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதன் பிறகு பருவமழை தொடங்கும் போது ஒரு மழைப்பொழிவு, பிறகு நவம்பர் இறுதி டிசம்பர் மாதத்துல தாழ்வு பகுதி காற்று சுழற்சி போன்ற அமைப்புகள் தென் மாவட்டங்களுக்கு சாதகமாக அமைந்து பரவலாக கனமழையை ஏற்படுத்தி நீர்நிலைகள்ல நீர் இருப்பை அதிகரிக்க செய்யும். குறிப்பா அதீத கனமழைக்கான வாய்ப்புள்ள பகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பாம்பன் போன்ற பகுதிகளும், அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளிலையும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிக கனமழை 12 சென்டிமீட்டருக்கு மேல் 20 சென்டிமீட்டருக்குள்ளாக மழைப்பொழிவு பதிவாகக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தா நமக்கு புதுக்கோட்டை, பிறகு ராமநாதபுரம், அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்லாம் இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவு இருக்கு. இயல்பை விட சற்றே கூடுதல், அதாவது இயல்பான அளவை விட 10 முதல் 20% வரைக்கும் அதிக மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். பரவலாக பாதிக்காத மழையாக அமையும். கன முதல் மிக கனமழை அவ்வப்போதும் ஓரிரு நாட்கள் இந்த அதீத கனமழை பாம்பன், ராமேஸ்வரம் போன்ற ராமநாதபுரத்தின் கடல் பகுதியிலும் திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை பகுதியிலையும் ஒரு சுற்றுல அது போன்ற ஒரு 24 மணி நேரத்துல 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. இந்த மழைப்பொழிவுனால பெரிய பாதிப்பு ஏற்படாது. இதுதான் இந்த ஆண்டு கடந்த 5 ஆண்டுகளை ஒப்பிடும் போது கடந்த 5 ஆண்டுகளாவே தென் மாவட்டங்கள்ல ஒரு சீரான மழைப்பொழிவு இல்லை. சில பகுதிகளில் மழையின் தாக்கம் வந்து வெகுவாக குறைந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டம்னு எடுத்துக்கிட்டாலே பாளையங்கோட்டை, திருநெல்வேலி போன்ற பகுதிகள் எல்லாம் மழைப்பொழிவின் தாக்கம் மிக குறைவா இருந்திருக்கு. இந்த ஆண்டு கொஞ்சம் சீரான மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். நீர்நிலைகள்லையும் நிலத்தடி நீர்மட்டத்தையும் உயர்த்தும் அளவிற்கான மழைப்பொழிவை தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். பாதிக்காத மழைப்பொழிவாக அமையும். தேவையான முன்னேற்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய வடிகால்களை சரி செய்து கொள்வது, அதே போல நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய வடிகால்களை சரி செய்வது, அந்த வெங்காய தாமரை போன்றவை படர்ந்து இருக்கும் போது அதையெல்லாம் அகற்றுவது போன்ற அனைத்து விதமான முன்னேற்பாடுகளையும் எடுத்துக்கொள்வதும் நல்லது. நன்றி.